வணக்கம் நண்பர்களே. ஆனந்தசுதாகரன் அரசியல் கைதி, பதினேழு வருடங்களாக மகசின் சிறைச்சாலைகளில் கைதியாக சிறையில் இருக்கிறார். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன இருந்த பொழுது ஒரு ஜனாதிபதியிட்டு ஒரு கருணை மனுவும் அனுப்பப்பட்டு அதுக்கு காத்திருந்தவர். அதில் வெளியில வர முடியல. அவருடைய மனைவி இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சுவையின காரணமாக இறந்து போனான்னு சொல்லியிருந்த நிலையில அவருடைய குழந்தைகள் இரண்டு இரண்டு குழந்தைகள் இருந்து அந்த குழந்தைகளை பார்த்து கொண்டிருந்தது இந்த ஆனந்த சு சுதாகரனுடைய தாயார் தான் கமலாம்மான்னு சொல்லி தாயார் பார்த்து கொண்டிருந்தவ அவவும் இப்பொழுது காலமாகிவிட்டா. அது பற்றிய ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக இன்னும் ஒரு செய்தி, பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் தானே யார் பெருசா கதைக்கிறவை என்று சொல்லி. அர்ச்சுனாராமநாதன் இப்ப ரெண்டு மூன்று தினங்களுக்கு முதல் புத்தர் சிலை பற்றி கதைச்சதுல ஒரு கருத்து ஒன்று வந்தது என்ன மாதிரி என்று சொன்னால், அர்ச்சுனாராமநாதன் செய்த இவ்வளவு இவ்வளவு பிழை செய்திருந்தாலும் அந்த பிழைகளை எல்லாத்தையும் கழுவி துடைச்சு கழுவுற மாதிரி அவருடைய புத்தர் சிலை பற்றின உரை இருந்தது என்று சொல்லி கொஞ்சம் பேர் புகழ்ந்து கொண்டிருந்ததும் சில இணையதளங்களில் அதை பற்றின செய்திகளும் வந்தது. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு பார்த்தால் ஒரு தனிப்பட்ட தனிநபர் பிரச்சனைகளை இளங்குமரன் எம்பி இளங்குமரனும் அர்ச்சுனா ராமநாதனும் திருப்பி திருப்பி வாதாடி கொண்டிருக்கணும் பாராளுமன்றத்தின் நேரத்தை மினக்கெடுத்தி என்று பார்க்கல என்னடா இவங்கள் என்னத்துக்கு பாராளுமன்றத்துக்கு இதுக்கு தானே போனவங்கள மாதிரி இருந்து. இந்த ரெண்டு செய்தியும் இன்றைக்கு பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஆனந்தசுதாகரன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஆனந்தசுதாகரன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிடிஏ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் முடிவில் ஆயுள் தண்டனை பெற்று அவர் இன்றைக்கு ஜெயிலுக்கு இருந்து கொண்டு வர்றார். இதுக்கிடையில நல்லாட்சி காலத்துல மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஒரு கருணை மனுவும் மைத்திரிபால சிறிசேன அரசாங்கத்துக்கு கொடுத்து காத்திருந்தவர்கள் என்று சொல்லியும் ஒரு விடுதலை கிடைக்கும் என்று நினைச்சு கொண்டு இருந்த இடத்துல அதுவும் கிடைக்கல. அந்த நேரத்துல தான் அவருடைய மனைவி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, இன்னொரு குழந்தையும் இருக்குதுன்னு நினைக்கிறோம், ஒரு ஆண் குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். மனைவியினுடைய மரண சடங்குக்கு ஒரு பரோல் மாதிரி ஒரு விடுப்பில விட்டிருந்தவர், போலீஸு காவலோட வந்திருந்தவர். வந்து மரண சடங்கெல்லாம் முடிச்சு போட்டு போய்க்க அவருடைய குழந்தை என்ன செய்திருக்கன்னு சொன்னால், நானும் அப்பா அப்பா உங்களோட வர போறேன் என்று சொல்லி அடம்பிடிச்சதாகவும், அந்த போலீஸ் காவல்காரருடைய வாகனத்தில் அந்த தகப்பனாருடைய ஏறி வெளிக்கிற போறதுக்கு நின்றதாகவும் ஒரு உணர்ச்சி வசமான ஒரு உருக்கமான காட்சி ஒன்று அந்த நேரத்துல வெளியில வந்தது. இதுக்கு பிறகும் ஆனந்தசுதாகரன் நினைச்சிருப்பார், இந்த காட்சிகளை பார்க்கல ஜனாதிபதியாக இருந்தவர்கள் அடுத்தடுத்து வந்தவர்கள் யாராவது ஒரு கருணை மனு அடிப்படையில விடுதலை செய்வார்கள் என்று சொல்லி. ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கோ எத்தனை வருடமாக போயிட்டது. நேற்றைய தினமும் சுமந்திரனிட்ட ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை கேட்கல, இந்த அரசியல் கைதிகளை பற்றி ஏதாவது கதைச்ச நீங்கள் உண்டோ? ஓ எல்லாம் கதைச்சிருக்கிறோம், இன்னும் எட்டு பேர் தான் இருக்கணும், அவர்கள் பெரிய விஷயம் இல்லை, அவர்களெல்லாம் ஒரு விடுவிக்க வேண்டிய ஆட்கள்லாம் அந்த மாதிரி தான் கருத்தை சொல்றார். என்று சொன்னாலும் இந்த இப்படியான அந்த எட்டு பேரை விடுவிக்கிறதுக்கும் இந்த ஜனாதிபதி சட்டத்தரணியாக இருக்கிறவர்கள் இவர்கள் தாங்களாகவே முன் வந்து ஒரு மனுக்களை கொடுத்து அதை பற்றி கதைக்கலாம், வேறு ஏதாவது தான் கதைச்சு கொண்டிருக்கணுமே தவிர இந்த ஆனந்தசுதாகரன் போல ஒரு நெருக்கடியான குழந்தையை அமைச்சு கொண்டு ஒரு சென்சிட்டிவான இப்படியான ஒரு ஒன்று ஒரு நிலை இருக்குது, அவரை வெளியில கொண்டு கொண்டு வருவதற்கான அலுவலை பார்ப்போம்னு சொல்லி இல்லை. இப்படியே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச நேரம் போய் ஜனாதிபதியோடையோ அல்லது வேறு இடங்கள்ல கதைச்சு போட்டு வரையணுமே தவிர ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுத்ததா இன்னுமே தெரியல. இப்போ போன கிழமை ஆனந்த சுதாகரனுடைய அம்மாண்டு நினைக்கிறேன், அல்லது தாயினுடைய தாயோ தெரியல, ஒரு பொம்பளை ஒரு அம்மா தான் அவ அந்த பேத்தியார் தான் வச்சு அந்த பிள்ளைகளை பார்த்து கொண்டிருந்திருக்கிறான். அவருக்கும் சுவையினப்பட்டு எழுபத்தி ஐந்து வயது கமலா அம்மான்னு சொல்லி எழுபத்தி ஐந்து வயது கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அவ மருத்துவம் பலனளிக்காமலுக்கு காலமாகிட்டா, இறந்துட்டா. இறந்தது பிறகு அந்த பிள்ளைகள் நிற்கதி ஆயிட்டுது. அது வேறு ஆக்கள் உறவினர்கள் அந்த பிள்ளையை பார்த்தாலும் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் யோசிச்சு பாருங்க. நாங்களே ஒரு தனியே இருக்கைக்குள்ள இவ்வளவு இவ்வளவு எண்ணங்கள் வருது, என்ன மாதிரி ஒரு பயங்கள் வருது. இனி இன்னும் ஒரு ரெண்டு சொல்லிக்க ஒரு உணவு, ஒரு ஒரு உடை, ஒரு பள்ளிக்கூடம் போற நிலவரங்கள் எல்லாம் அவ்வளவு ஒரு அநாதைகள் மாதிரி தானே. ஆயுள் தண்டனை பெற்றவராக இருந்தாலும் ஆனந்தசுதாகரன் அவருடைய வழக்கை இன்னும் ஒரு முறை அப்பீல் எடுக்கிறதுக்கு இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி போன்றவர்கள், எனக்கு சட்டத்தின் நுணுக்கங்கள் தெரியல, முடியா முடியுமோ முடியாதோ தெரியல, ஏதாவது முயற்சி செய்யலாம். ஏனென்றால் அவரை வெளியில கொண்டு வரலாம் என்ற மாதிரி தான் பொதுவான கருத்துக்கள் இருக்குது. ஒரு ஜனாதிபதியினுடைய கருணை மனு கொடுத்து கொண்டு வரலாம், அல்லது வேற வேற வழிகள் இருக்கின்ற மாதிரி தான் சொல்லி கொண்டிருக்கணும். இல்லையென்று சொன்னால் அவர் முடிஞ்ச முடிவு அவர் ஜெயில் தான், அவர் இனி வெளியில வர முடியாண்டா அதை அப்படியே விட்டு விட்டு விட வேண்டியதுதான். ஆனால் வெளியில வரலாம் என்ற மாதிரி ஒரு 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 கருத்து இருக்கிறபடியா தான் நான் இதை சொல்றேன். ரெண்டே பாருங்கோ, அந்த குழந்தைகள் ரெண்டுக்கும் என்ன கதி என்று தெரியல. பேத்தியாரும் காலமாகிவிட்டா அந்த பிள்ளைகள் நட்டாத்துல நின்ற மாதிரி நிக்குது. என்னென்ன செய்ய போயின்னு தெரியல. இப்போ இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஓரளவுக்கு ஒன்றை வாங்கி உள்வாங்கக்கூடியவர் ரெண்டு மாதிரி தான் இருக்குது. இப்போ எவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்குது. இந்த புத்தர் சிலை பிரச்சனை இருக்குது, எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் உள்ள அரசியல் பிரச்சனைகள் இருக்குது, மாகாண சபை தேர்தல் வரவேணும், அதுகளை பற்றி எல்லாம் இருக்கு. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பொதுவான ஒரு ஒரு பிரச்சனைகள். இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஒரு குடும்பம், ஒரு குழந்தைகள் பற்றிய சம்பவம் உண்டு. இந்த எட்டு பேர் தான் இருக்கணும், இன்னும் எட்டு பேர் தான் அரசியல் கைதிகளாக இருக்கணும் என்று சொன்னால் அவர்களை வெளியில கொண்டு வரக்கூடியவராக இருக்கக்கூடியவர் இந்த ஆனந்த சுதாகரன் என்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அதை பற்றி தானே, ஏனென்றால் ஜனாதிபதியிட்ட கொண்டு போய் ஒரு கருணை மனு கொடுத்திருக்கணும், அது வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும், விடுதலை கிடைக்கும் என்று கொண்டிருக்கணும். அப்படி ஒன்று இருக்கும் என்று சொன்னால் இப்படியான இந்த குழந்தைகளுக்கு ஒரு தனியாக இருக்குதுகள், அது பேத்தியாரம் இறந்து விட்டா இப்படியான நிலையில அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை மனதில் கொண்டு ஒரு கருணையை செய்யுங்கள் என்று சொல்லி ஒரு கால் ட்ரை பண்ணி ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம் என்றதுதான் இந்த கூத்தாடி வட்டையினுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அர்ச்சுனாராமநாதன், இளங்குமரன் இவைகளுக்கு எப்பவும் எட்டாம் பொருத்தம். ஒரு கொஞ்ச நாள் அர்ச்சுனாராமநாதன், இளங்குமரன், மற்றது ரஜீவன், மற்றது ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களை குறி வச்சு அடிச்சு கொண்டிருந்தார். பேந்து அவர் மாறி மாறி ஒரு தடவை குறி வச்சு அடிப்பார். அடிச்சு மக்கள் தன்னுடைய பின்னுக்கு இருக்கிறார்கள், எவ்வளவு ரசிக்கணுமோ அது வரைக்கும் அதை செய்து கொண்டிருக்கிறார். அவர் பேசுறதால ஒரு உணர்வு மயமாக ஒன்று இருக்குது. சில ஊழல்களை சொல்றார், வெளி கொண்டு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. சில குற்றவாளிகளை இனம் காணக்கூடியதா இருக்குது. இதெல்லாம் சரிதான். என்றாலும் ஆக்கபூர்வமாக ஏதோ ஒன்றை செய்யணும். அதே நேரத்தில் இளங்குமரனோட அந்த நம்ம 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 என்ற பிரச்சனையிலிருந்து வந்தது இன்றைக்கு அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக இளங்குமரன் ஒரு கருத்து எடுத்து வைக்கிறார். நீ ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற ஒரு கொள்கையிலிருந்து விடுபட்ட நீ, நீ கல்யாணம் கட்டினது சிங்கள பொம்பளைய கல்யாணம் கட்டின நீ, உன்னுடைய பிள்ளைய பள்ளிக்கூடத்துல கொண்ட படிக்க வச்ச எல்லாம் சிங்கள பள்ளிக்கூடமும் ஆங்கில பள்ளிக்கூடத்திலையும் படிக்க வச்சிருக்கிற, இப்படி இப்படி தனி நபர் பிரச்சனைகளை கொண்டு வந்து இளங்குமரன் பாராளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார். அதுக்கு எதிராக அர்ச்சுனாராமநாதன் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இது பாருங்க, இந்த பாராளுமன்றத்தில ஒரு முக்கியமான விடயங்களை கதைக்க வேண்டிய இடத்துல போய் இந்த தனிநபர் பிரச்சனைகளையும் இப்படியான கதை சொன்ன இதுல இவர்களுடைய எண்ணம் முழுக்கள் என்னென்றால் இந்த பார்க்கிற ஆக்களை உணர்வு மயமாக ஒரு தரி ஒரு தர திருப்பி திருப்பி தாக்கி நாங்கள் நானோ நீயோ வென்றது என்ற மாதிரி காட்டிக்கொள்ளணும் என்று நட நடக்கணுமே தவிர ஆக்கபூர்வமாக ஏதாவது அறிவுபூர்வமாக ஒரு பிரச்சனையை கதைக்கணும் என்று சொன்னால் கதைக்க இல்லை. நிசாம் காரியப்பர் ரெண்டு நாட்களுக்கு முன்னம் கதைச்சிருந்தார். அந்த புத்தர் சிலைகளை பற்றின கருத்தை வெளியிட்டிருந்தார். மற்றது சாணக்கியன் கதைச்சிருந்தார். இப்படி இப்படி கதைச்சிருந்தால் ஆவது ஏதோ ஒரு ஆக்கபூர்வமாக ஒரு விடயத்தை கதைச்சிருக்கணும் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது தனிநபர் பிரச்சனை. நீ யாருடைய மகளை கல்யாணம் கட்டின, நீ யாருடைய மனைவி, உன்னுடைய மனைவி எந்த மொழியை சேர்ந்தவர், இதுல கல்வி தகமையையும் செய்கிற தொழிலையும் ஈட்டி இளங்குமரனை பற்றி அர்ச்சுனா ராமநாதன் தொடர்ந்து ஒரு கலாய்க்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறது, மற்றது ஆக்களின் உருவக்கேலி செய்கிறது. இப்படி இப்படி செய்து செய்து பார்க்கிற ஆக்களுக்கு பார்க்கல என்னன்னு சொன்னால் இதுல ஒரு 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 ரெண்டு மூன்று கேட்டகரியிலே ஆக்கள் இருப்பினும் ஒருத்தர் அறிவுபூர்வமாக இருப்பினும் ஒருத்தர் உணர்வு மயமாக பார்த்து கொண்டிருப்பினும். இங்க பாருங்க கதைச்சிட்டா ரெண்டு ஆள் பாருங்க இவ்வளவு கதைச்சிருக்கிற இவ்வளவு அடிச்சு வாங்குற ரெண்டு ஆள் என்று சொல்லி இதுல ஏதாவது ஆக்கபூர்வமாக இருக்குதாண்டு தானே கொண்டு பார்க்கணும். இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கக்கூடியதாக அல்லது ஏதாவது ஆக்கபூர்வமான கருத்துக்கள் அல்லது திட்டங்கள் அல்லது அடுத்து வரப்போற ஒரு செயல்முறையை பற்றி ஏதாவது ஒன்றை எடுத்து வைக்கிறது சரி. அதை விட்டு போட்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பட்டம் சொல்லி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கல்வி தகைமையையும் செய்கிற தொழிலையும் இழிவுபடுத்தி அவருடைய குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு நீ யாருடைய உன்னுடைய மனைவி எந்த மொழியை சேர்ந்தவ, உன்னுடைய புள்ளி எங்க படிப்பிக்கிற, இதுகள் எல்லாம் தேவையாண்ட மாதிரி இருக்குது. இது சரி, இளங் இளங்குமரனாக இருந்தாலும் சரி, அர்ஜுன ராமநாதனாக இருந்தாலும் சரி, சந்திரசேகரன் அமைச்சராக இருந்தாலும் சரி, இதுகளை கொஞ்சம் கருத்தில் எடுக்கணும். இப்படியான வீடியோவில் இவர்களுக்கு கிடைக்குதோ தெரியல, எங்களோட வீடியோக்கள் போய் சேருதோ தெரியல, பார்க்குற நேரத்தில் என்றாலும் அதுல பேசுற பேச்சுக்கள் கௌரவமானதாகவும் மற்றது ஒரு தர நோவடிக்காத மாதிரியும் அல்லது தேவையில்லாததுகளை அதுகளில் கதைக்காமலுக்கும் விடலாம். இவைகள் வேணுமென்று சொன்னால் தனிப்பட்ட ரீதியில போயிருந்து கண்டீன்ல போயிருந்து ரெண்டு பேரும் நேரடியாக மோதலாம் தானே. இது யாருக்கு காட்டினும் இதுகளை பற்றி இப்படி சொல்லி ஒரு தட்ட குடும்பத்தையும் ஒரு தட்ட கல்வி தகமை ஒருத்தருடைய வேலை ஒருத்தருடைய நடவடிக்கைகளை பற்றி யாருக்கு காட்டினும்? அனுரகுமாரதிசநாயக்க அவரிடத்தை சொல்லியிருந்தார், இங்கே ஜோக் அடிக்கிறதுக்கு வராதெங்கோ, குற்ற செயல்கள் அல்லது ஏதாவது நடவடிக்கை இருந்தால் கொண்டு புலனாய்வுத்துறையிட்ட கொடுங்கோ, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இங்க வந்து இப்படியான கதைக்க வேண்டாம் என்று சொன்னது இதுக்குள்ள இதையும் சேரும். ஒரு தட்ட பேர் சொல்றது, ஒரு தட்ட கல்வி தகமையை கொண்டு வந்து நக்கல் அடிக்கிறது, ஒரு தட்ட tamil உனக்கு சரியில்லை. அவங்க பார்க்க போனா இல்லாட்ட எல்லாம் புலபுலியா இருக்குது. கனபேட்டு கனபேர் பேஸ்புக்கில் எழுதுற எழுத்து புள்ளிகள் எல்லாம் நிறைய இருக்குது. அர்ச்சுனாராமநாதன் நிறைய இருக்குது. மற்றது இளங்குமரனுடைய கதைக்கிற நேரடியாக கதைக்கல அவருடைய தவறுதல் தவறுதலான பேச்சு இருக்கு. இது வந்து பேச்சு வழக்கில் இருந்தது அல்லது தவறுதலாக நடந்ததுன்னு சொல்லி தள்ளி போட்டு போனாலும் இதை பற்றி இதுல இதை நாங்கள் பெரிய பெரிய ஆக்கள் எடுத்து காட்டைகள் தானே இதுகளை குறி குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. இவர்கள் சாதாரணமாக கதைக்கு போட்டு போனால் சரி, சாதாரணமாக பேச்சு வழக்கில் கதைக்க ஏதோ தவறு நடந்து விட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். பேஸ்புக்கில் எழுதிக்க அதை நடக்கிறது தான், டைப் பண்ணைகள் எங்கேயாவது மிஸ்டேக் வாரோன்னு சொல்லி எடுக்க எடுத்து விடலாம். இதுல வந்து நின்று கொண்டு நான் என்ன விட்ட ஆள் இல்லையான்னு சொல்லி சொல்லிக்கதானே இதுகள் எல்லாத்தையும் கவனிக்க வேண்டியிருக்குது. அதனுடையால் இது தேவையில்லாமலுக்கு பாராளுமன்றத்தின் நேரத்தை வீணடித்து மக்களுடைய வரி பணத்தை அநியாயம் பண்றதுக்கு இந்த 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 எம்பி மேர் கொஞ்சம் யோசிக்க வேணும் என்றதை சுட்டிக்காட்டி கொண்டு இந்த செய்தியை இதோட முடித்துக் கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். என்னுடைய செய்தி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டத்தில் கருத்து பகுதியில் பதிவு செய்து விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடியை எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.